அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள். இன்றுடன் மார்கழி மாதம் முடிவடைகின்றது. ஆகையினால் இந்த பதிவில் திருப்பள்ளி எழுச்சி பாடலில் உள்ள ஒன்பது மற்றும் பத்தாவது பாடலையும் அதற்கான பொருளையும் பார்க்கலாம் வாங்க. ஒன்பதாவது பாடல். விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுபொருளே, உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே, கடல் அமுதே கரும்பே, விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: விண்ணுலகில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டும் தெரியும் இனிய தேனே, பாற்கடலில் கிடைத்த அமுதமே, கரும்பே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களில் நீக்கமற நிறைந்து இருப்பவனே, நீயே இந்த உலகின் உயிர் எம்பெருமானே, நீ கண் விழித்தால் இந்த உலகம் வாழும். அதனைத் தொடர்ந்து பத்தாவது பாடலை பார்க்கலாம். பாடல் பத்து. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவனே, பூமியில் பிறந்த அடியார்களெல்லாம் சிவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் நாம் பூமியில் பிறக்காத காரணத்தால் வீணாக நாளை போக்குகின்றோம் என்று திருமாலும் அவனது உந்தி தாமரையில் பிறந்த பிரம்மாவும் வருந்துகின்றனர். எனவே நீ உண்மையான கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாய் இருக்கின்றாய். எவருக்கும் கிடைக்காத அமுதமே, நீ பள்ளி எழுந்தருள்வாயாக என்று மாணிக்க வாசக பெருமான் பாடுகின்றார். இத்துடன் திருப்பள்ளி எழுச்சி முடிவடைகின்றது. இந்த மார்கழி மாதமும் முடிவடைகிறது. நாளைய தினம் தை திங்கள் பிறக்க இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல அனைவர் வாழ்விலும் நல்லன பிறந்து மகிழ்ச்சியோடு அனைவரும் வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.